Hi friends, welcome to my channel Anitha Vijay Tamil vibes. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? I hope எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நீங்கள் இந்த வீடியோவில் சுற்றி பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா wadibanikhalid அப்படிங்கிற பிளேஸ் தாங்க. ஆல்ரெடி நான் நிறைய வாட்டி சொல்லியிருப்பேன், மஸ்கட்டில் வந்து வாதி அப்படின்னாலே தண்ணி ஓடுற இடம் தான். அது வந்து குளம் மாதிரியும் இருக்கலாம், இல்லைன்னா ஆறு மாதிரி இருக்கலாம், இல்லை ஏரி மாதிரி இருக்கலாம். எது மாதிரி இருந்தாலும் அதை வந்து வாதி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இந்த wadibanikhalid அப்படிங்கிற பிளேஸ் வந்து வாட்டர் சோர்ஸ் ஏரியா தாங்க. இந்த இடம் வந்து மஸ்கட்லேருந்து ஒரு 200 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குதுங்க. ஆல்ரெடி நம்ம வந்து வாகிபா சாண்ட் அப்படிங்கிற டெசர்ட் ஏரியாவுக்கு வந்திருந்தோம் சுற்றி பார்க்குறதுக்காக. ஸோ அந்த இடத்துலேருந்து ஜஸ்ட் ஒரு 45 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த wadibanikhalid அப்படிங்கிற வில்லேஜ், இந்த வாட்டர் சோர்ஸ் ஏரியா இருக்குது. So most of the people வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அந்த வாகிபா சாண்ட் அந்த டெசர்ட் ஏரியா சுற்றி பார்த்துட்டு அப்படியே மஸ்கட்டுக்கு ரிட்டர்ன் ஆகிற வழியில் இந்த வாதிபானி காலித்தையும் சுற்றி பார்த்துட்டு தான் போவாங்க. ஸோ நாங்களும் அப்படியே வந்து டெசர்ட் ஏரியாவை சுற்றி பார்த்துட்டு அப்படியே மஸ்கட்டுக்கு ரிட்டர்ன் வர வழியில் வாதிபானி காலித்தையும் சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இந்த பிளேஸும் வந்து ஓமானில் சுற்றி பார்க்கக்கூடிய இடங்கள்ல most one of the tourist பிளேஸுங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இங்கே வாட்டர் சோர்ஸ் இருக்கிறதுனால அந்த வாட்டரை யூஸ் பண்ணி சைட்லலாம் வந்து அக்ரிகல்ச்சர் பண்ணுறாங்க, கார்டனிங் பண்ணுறாங்க. சுற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ டேட்ஸ் மரங்கள், பார்க்குறதுக்கே அவ்வளோ க்ரீனரிஸாக இருக்குங்க. காரை வந்து ஒரு 200-300 கிலோமீட்டர் முன்னாலே வந்து நிப்பாட்டிட்டு நம்ம வந்து நடந்து தான் அந்த வாட்டர் சோர்ஸ் இருக்க ஏரியாவுக்கு போகணும். வாங்க இந்த பிளேஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
பார்க்கிங்லேருந்து ஒரு கிலோமீட்டர் நடந்து போகணுங்க. இங்க பாருங்க, தண்ணி வந்துட்டு இருக்குங்களா? அதான் தண்ணி வந்துட்டுருக்கும். இலந்த பழம் பாருங்கள், நிறையா காய்ச்சிருக்கு, காயாக இருக்குது.
இந்த இடத்துல வந்து ஊற்று தண்ணி இருக்கிறதுனால வருஷம் ஃபுல்லுமே வந்து இங்கே தண்ணி இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். தண்ணியோட அளவு மட்டும் அப்பப்போ வந்து சேஞ்ச் ஆகும். மழை பெய்கிற நாட்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அருவிலாம் உருவாகி இருக்கும். இது வந்து இந்த பிளேஸ்லாம் வந்து குளிக்கிறதுக்கு ரொம்ப சூட்டபுளான பிளேஸுங்க.
நிறையா வாத்துங்க மேய்ஞ்சிட்டு இருக்குது.
இல்லைங்க, அந்த வாக்வே இங்கே வந்து நான் நினச்சேன் அந்த கார்டன் போகணும்னு நினச்சேன்.
இங்கே குளிக்கலாம் சூர்யா, சி அங்கே குளிக்கலாம்.
போய் குளிக்கிறியா?
கூட்டம்லாம் எதுவும் இருக்குது.
கூட்டம் குளிக்கிற மாதிரி இல்லையே.
கூட்டம் இல்லாத இடத்துல தான் குளிக்க முடியும். நான் குளிக்கலான்னு நினைக்கிறேன்.
நான் குளிக்க வேணாம்னு நினைக்கிறேன்.
சரி, நான் வந்து நான் கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு போயிடுறேன்.
குளிக்க போறீங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் wadibanikhalid. எப்படி இருக்குது பாருங்கள். வாட்ரு ஓரளவுக்கு கம்மியாக தான் இருக்குது. இதோட நிறையா வாட்ரு வரும், சூப்பராக இருக்கும். ஓகே, குளிக்கிறவங்க ஸ்விம் பண்ணுறவங்களாம் பண்ணலாம். ஆழமாக இருக்குமா ஓகேப்பா?
ஆமாம், அப்படி பார்த்தா தெரியலையா? அங்கே பாரு, அந்த இதுலேயே பாரு, அந்த இதுலேயே பாரு, டீப்பாக இருக்கு பாரு, தண்ணி பாரு, நேரில் பாரு,
இந்த இடத்துல இறங்கக்கூடாது. அதெல்லாம் டீப் வாட்டரு, அங்கெல்லாம் போகக்கூடாது.
இங்கேயும் பாரு, இந்த பக்கத்துல அந்த அநேகமான ஊந்தது இங்கே தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே வந்து தோணுவாங்களா?
Not this place, not this place.
இங்கே தானே?
அந்த இடம் தான்.
ஆ
மீன் பாருங்களேன்.
காலையிலேயே இயர்லியே பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டதுனால இங்கே மதியம் வரும்போது பார்த்திங்கன்னா லைட்டாக பசிச்சுதுங்க. அப்படியே ஒரு இடத்துல உட்காந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு அப்புறமா வந்து சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த இடத்துல உட்காந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்ருக்கோம். வாட்டர் பாருங்கள் எவ்வளோ கிளியராக இருக்குது. அவர் வந்து ஃபிஷ்ஷுக்கெலாம் ஃபுட்டு போட்டுட்ருக்காரு. ஸோ அப்படியே அவரை காலை சுற்றி கூட்டம் கூட்டமாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு.
அவர் சாப்பாடு போடுறாரு.
சைடில் பாருங்கள் அப்படியே சமையல் நடந்துகிட்ருக்குது. பொறுமையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு ஜாலியாக குளித்து முடிச்சுட்டு சூப்பராக டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போவாங்க போல இருக்குது. சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து வச்சு சாப்பிட்றவங்களும் இருக்காங்க. ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா குளிக்கிறதுக்கு மட்டுமே வருவாங்க. அவங்களுக்கு வந்து இந்த டீ, காஃபி, ஸ்நாக்ஸு இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் சாப்பிட்றதுக்கு மேலே ஒரு ரெஸ்டாரண்ட் வசதியும் இருக்குங்க.
அப்படியே வழுக்காம. இங்கெல்லாம் வந்து ஆழமாக இருக்குங்க தண்ணி. இங்கே ஒரு பாலம் கட்டியிருக்கிறாங்க. அந்த கேவுக்கு போயிட்டு வராங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ரொம்ப ஆழமாக இருக்கும்லப்பா வாட்ரு.
ம்
அங்கே ஒரு ஃபேமிலி உட்காந்துருக்காங்க பாருங்க. சீதர்
ம்
அங்கேருந்து வராங்க ஃபேமிலி.
திருப்பி போக மாட்டேன்.
வாதியோரம் வாங்கிய
சியர்ஸ். ஏன் என்னெல்லாம் இருக்க மாட்டீங்களா?
போட்டுட்ருக்கேன். இந்த சைடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாட்டர் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பாலம். இங்கேயும் வந்து இது இருக்குது. கேவுலாக இருக்குதுங்க இது உள்ளே போனால்.
இல்லை சரியா?
இல்லையா?
நிறையா இருக்கும். அஜய் பூச்சியா?
இங்கேருந்து வியூ பாயிண்ட்டுங்க. இதுதான் வாதிபானி காலி. நிறைய வாட்டர் வரும். பார்த்துக்கோங்க வாதிபானி காலித்தோட அழகு செம்மையாக இருக்கும். ஆனால் ஆழமான வாட்டருங்க. ஏய் பூனை பாருங்களேன் விக்கேப்பா, ஒரு பூனை பாருங்கள், மீனை சாப்பிடுது.
மூணு மீன் வரும்.
இன்னும்
மீன் சாப்பிட தண்ணி குடிக்குது.
தண்ணி குடிக்குதா?
ஆமாம்,
மீன் சாப்பிடாதா அது?
மீனை வந்து அது
இல்லை இல்லை.
ஆமாம், இங்கே ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. ஃபுல்லாக வந்து நம்ம உட்காந்து காலெல்லாம் இது பண்ணலாம். சரி வாங்க நம்ம போகலாம்.
காலை விட்டு மீன் விட்டு கொடுத்துருவாங்க.
ஆ விக்கேப்பா காலை வச்சு எடுங்க விக்கேப்பா. உங்கள் காலை வச்சு இதெல்லாம் என்ஜாய் பண்ணுங்க விக்கேப்பா.
இதுதான் இருக்கும்.
ஜாலியாக குளிக்கலாம். சூர்யா தான் மிஸ் பண்ணுது வந்ததை இது பண்ணுறது.
உனக்கு ஸ்விம்மிங் தெரியல சூர்யா?
இந்த மாதிரி எல்லாரும் குளிக்கிறாங்கல்ல, ஒரு அந்த லேடி குளிக்கிறாங்க. அது எப்படி தலையை தூக்கிட்டே போகுது? அது தலையை தூக்கிட்டே போகுது.
ம், ஆமாம், மீன் தலை தூக்கி
இந்த தண்ணியை பார்த்தோன்னே வந்து பார்த்திங்கன்னா குளிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா இறங்கி குளிச்சுடுவாங்க. அந்த அளவுக்கு கிளியராக செம்ம சூப்பராக இருந்தது. ஸ்டார்டிங்கில் என் பொண்ணு நான் குளிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. ஆனால் நிறைய பேர் நீச்சல் அடிச்சிருக்கிறத பார்த்தோன்னே அவளும் வந்து நானும் குளிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியில் இறங்கிட்டா.
எனக்கும் அப்படியே தண்ணியில் இறங்கி ஜாலியாக என்ஜாய் பண்ணணுன்னு தாங்க ஆசை. ஆனால் இவ ஸ்விம் பண்ண இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஆழம் அதிகம். நல்லா நீச்சல் தெரிஞ்சவங்க மட்டும்தான் இறங்க முடியும். நீச்சல் தெரியாதவங்க ஆப்போசிட்டில் இருக்க கரையில் அப்படியே போய் நின்று அப்படியே குளிச்சிக்கலாம் கரையிலே இருந்து. இருந்தாலும் மறுபடியும் அவ்வளோ தூரம் நடக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்விம்மிங் தெரிஞ்சவங்களாம் வந்து செம்ம ஜாலியாக வந்து இந்த இடத்துக்கு வந்தாங்கன்னா என்ஜாய் பண்ணுறாங்க. ஃபாரின்காரங்களாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக ஸ்விம் பண்ணிகிட்ருக்குறாங்க. அதை பார்த்து தான் என் பொண்ணுமே இறங்குனா. ஆக்சுவலாக என் பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெசார்ட்டில் இருக்க ஸ்விம்மிங் பூலில் குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்விம்மிங் ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. பட் அங்கே இருந்த டைமிங் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங்கு, அதுக்கப்புறம் இயர்லி மார்னிங் அந்த மாதிரி இருந்ததுனால நான் தண்ணி வந்து ஸ்விம்மிங் பூலாக செம்ம கோல்டாக இருந்தது. நாங்கள் இறங்க விடலை, எங்கே ஜுரங்குரம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அந்த ஆசையை வந்து இந்த வாதிபானி காலித்துக்கு வந்து நிறைவேற்றிக்கிட்டா. இங்கே மதியம் வந்ததுனால வாட்டர்லாம் அந்தளவுக்கு கோல்டாக இல்லை.
மதியம் ஒரு 3 மணிக்கு தண்ணியில் இறங்குனதாங்க. 4:30 மணிக்கு மேலே தான் வந்தா. சரி இவ சீக்கிரம் வந்தால் அப்படியே வந்து இங்கே இருக்கிற ரெஸ்டாரண்ட்டில் லஞ்சு சாப்பிட்லான்னு நினச்சிட்டு இருந்தோம். இவ லேட்டாக வந்ததுனால ரெஸ்டாரண்ட் டைம் முடிஞ்சு ரெஸ்டாரண்ட்டே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இனிமேல் லஞ்சு வந்து வெளியில் போய் தான் சாப்பிட்ணும். இருந்தாலும் அவங்க அப்பா சொல்லிட்டாங்க, நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு எப்போ வரணும்னு நினைக்கிறாளோ அப்போ வரட்டும் அப்படின்னாங்க.
அந்த அம்மாவும் இதுதான் சாக்குன்ட்டு கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் பொறுமையாக நீந்திட்டு அப்புறமா தாங்க தண்ணியை விட்டு வெளியில் வந்தாங்க. எப்படியோங்க நல்லா நீச்சல் தெரிஞ்சவங்கலாம் வந்து ஜாலியாக நீந்தி என்ஜாய் பண்ணாங்க இந்த பிளேஸில்.
எப்படி பாப்பா?
என்ன மாதிரி நீச்சல் தெரியாதவங்கலாம் அப்படியே தண்ணியில் காலை வச்சுட்டு அப்படியே இந்த மீனுங்க கூடலாம் விளையாடிட்டு அப்படி என்ஜாய் பண்ணாங்க. இந்த பிளேஸில் வந்து டைம் போகிறதே தெரிலங்க. டைம் ஆக ஆக நல்ல குளிரவும் ஆரம்பிச்சிச்சு. அது இல்லாமல் மஸ்கட்டுக்கு போகிறதுக்கு வந்து டைம் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டோங்க.
என்னது ஃப்ரீயாக உட்காணுமா?
பேன் கொடுத்தேன். என்ன ஏதாவது புது பழைய காலையில் கட்டி போட்டு கட்டிருந்தா அதை போட்டுக்கோ.
டேய் புதுசாக எடுத்து வந்துருக்கேன்.
அதை விட
ஆனால் இந்த வாட்டர்லாம் க்ரீனாக இருக்குது பாருங்க.
இல்லை, எப்படி நானும் இங்கே கையில்
நாங்களாம் மாற்றி மாற்றி எங்கே போகிறோன்னு பார்க்குறீங்களா? வரும்போது நாங்கள் இந்த சைடாக வந்துட்டோம், அப்படியே சுற்றிட்டு. இந்த வாட்டர் வந்து அப்படியே வருது. எல்லாமே வந்து பாசனத்துக்கு யூஸ் பண்ணுறாங்க. அங்கேருந்து வாட்டரை இங்கே வருங்க தோட்டத்துக்கெலாம். கணேசலுக்கு பண்ணுறீங்க, கை கழுவுறீங்களா? வந்தாட என்ன கிளாஸ் எல்லாம் கழுவுறீங்க?
எவ்வளோ போ.
மலை, தென்னை மரம், நாணல், நதியோரம் நதியோரம் நாணல் கண்டு ஆடிடும். என்ன பாட்டு இப்போ பாடுவீங்க நீங்கள்? ஆ, இந்த மாதிரி சிமெண்ட் வாய்க்கால்லாம் கட்டி அது வழியாக நீர்ப்பாசனம் பண்ணி சைடில் இருக்கிற அந்த அக்ரிகல்ச்சர் லேண்ட்லலாம் வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. விவசாயம் மட்டும் இல்லை, சைட்லலாம் பார்த்திங்கன்னா நிறைய மரங்கள்லாம் வளர்த்து தோப்பு மாதிரி இருக்குதுங்க. நிறைய வந்து இந்த பேரிச்சம்பழம் மரம், அதுக்கப்புறம் மாமரம், எலுமிச்சம்பழம் மரம், ஆரஞ்சு மரம்னு சொல்லிட்டு நிறைய மரங்கள் இருக்குது. இந்த இடமே வந்து அவ்வளோ சூப்பராக க்ரீனிஷாக வச்சுருக்கிறாங்க. ஆக்சுவலாக இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா பாலைவனத்தில் அப்படியே இந்த காஞ்ச மணலை பார்த்துட்டு இருந்தோம். ஈவினிங் பாருங்கள், செம்ம க்ரீனிஷான இந்த பசுமையான இந்த வில்லேஜை பார்க்குறோம். ஸோ ஒரே நாளில் ரெண்டு டிஃப்ரெண்ட்டான சைட் சீனையும் இன்றைக்கி பார்த்தாச்சுங்க. வில்லேஜ் அப்படிங்கிறதுனால இங்கே வந்து என்ன ட்ராபேக்குனா அந்த நல்ல ஒரு ரெஸ்டாரண்ட் வந்து கிடைக்கவே இல்லைங்க. நாங்களும் 1 ஹவராக தேடினோம், ஒன்றுமே கிடைக்கல. ஆஃப்டர் 1 ஹவருக்கு அப்புறம் ஒரு சின்னதாக கேஃப் மாதிரி இருந்ததுங்க. அங்கேயும் பர்கர், சொர்மா இந்த மாதிரி தான் சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட் ரொம்ப பசிச்சுது, வேறு வழி இல்லை, அதை தான் வாங்கி லஞ்சுக்கு சாப்பிட்டோம். நாங்கள் லஞ்சு முடிக்கும்போதே ஒரு 5:30 6 o'clock மாதிரி ஆயிடுச்சுங்க. ஸோ wadibanikhalid ட்ரிப் போகிறவங்க கண்டிப்பாக வந்து ஃபுட்டை கையோடு கொண்டு போயிடுங்க. இல்லைன்னா அங்கே குக் பண்ணி சாப்பிட்ற மாதிரி ப்ரீ ப்ரிப்ரேஷனோட போயிடுங்க. வாதிபானி காலித்தில் இருக்கிற ரெஸ்டாரண்ட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டு அந்த அளவுக்கு நல்லா இல்லை அப்படின்னு தான் சொன்னாங்க. ஜஸ்ட்டு டீ காஃபிக்கு வேணால் ஓகே அப்படின்னாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாதிபானி காலித்துலேருந்து நாங்கள் கிளம்புறதுக்கு 6:30 மாதிரி ஆகிடுச்சுங்க. கரெக்டாக ஒரு 9:30க்கெலாம் வந்து மஸ்கட்டில் வந்து ரீச் ஆகிட்டோம். வரும்போது அப்படியே வர வழியிலே இருந்த இந்த ஓமானில் லாங்கஸ்ட்டு ஃபஸ்ட்டு டனல் ரோடு பார்த்துக்கிட்டே வந்தோம். அந்த வீடியோவை உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களுமே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Okay, bye friend, thanks for வாட்சிங்.